அன்பார்ந்த ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு சொர்க்கத்தின் வாசற்படி. இறந்து போன தொண்ணூறு வயதை கடந்த ரங்கு என்கிற ரங்கம்மா பாட்டியின் அருகில் கூடி நின்ற உறவு பெண்கள் அவரது பெருமையைச் சொல்லி பாட்டு பாடி கட்டி அழுதனர். ஒருபடி மேலாக பாட்டியின் முதல் மகனின் மனைவி அமுதா தன் நெஞ்சில் அடித்துக்கொண்டு கதறியது காண்போரையும் கண்ணீர் சிந்த வைத்தது. மாமியா செத்து போனதுக்கு கூட பெத்த தாய் போன மாதிரி துக்கத்தில் அழுகிறாளே என பக்கத்து வீட்டினரும் உறவினரும் நேரில் அமுதாவை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். என்னடி நெசமாகவே அழுகிறியா, இல்லை சொந்த பந்தத்துக்காக அழுகிறியா? நீயே பேத்தி எடுத்துட்ட, அப்போ உனக்கு பேத்தின்னா உன்ற மாமியாக்காரிக்கு கொள்ளு பேத்தின்னு வச்சுக்கோ. முழுசா வாழ்ந்து முடிச்சிட்டு போறவங்களை சந்தோஷமா அனுப்பி வைக்கிறத விட்டு போட்டு சின்ன வயசுல வாழாம போனவங்களுக்கு துக்கம் தாங்காம அழுகிற மாதிரி அழுகிறியே. சிநேகிதி வசந்தி கேட்டா கேள்விக்கு பதில் சொல்ல கண் சிமிட்டி கூட்டத்தை விட்டு தனி அறைக்கு அழைத்து சென்று கதவை தாழிட்டாள் அமுதா. எப்ப பார்த்தாலும் அதை பண்ணாத, இதை பண்ணாத, அவ கூட பேசாத, இவங்க கூட பேசாத, அவ கெட்டவ, இவ நல்லவ, இதை தின்னா அது வரும், அதை தின்னா இது வரும்னு காத்தால எழுந்திருச்சா தூங்க போகிற வரைக்கும் கல்யாணமான காலத்தில் இருந்து நானே பேத்தி எடுக்கிற வரைக்கும் மாமியா கிழவி கிட்ட சமாளிச்சு புட்டேன். மேலே உசுறு போயிடுச்சுன்னு இனிமே நிம்மதி கிடைக்க போகுதுன்னு நினச்சதில் தேம்பி தேம்பி அழுது புட்டேன். அதை போய் சொந்தக்காரங்க தப்பாக புரிஞ்சு புட்டாங்க. அதை நீயும் அப்படியே நம்பிட்ட. முகம் மலர தோழி வசந்தியின் தோளில் தட்டியபடி வறண்ட உதடுகளை சிரமப்பட்டு விரித்து சிரித்தாள் அமுதா. என்னத்தான் இருந்தாலும் உன்னுடைய புருஷனை பெற்றவங்களை தொல்லைன்னு சொல்லவே கூடாது. அவங்களுக்கு தன்னோட மாமியா சொன்னதை உன்னோட மாமியா உனக்கு சொல்லியிருக்காங்க.
அனுபவம் இல்லாத சின்ன வயசுல மனம் போல வாயிற நம்மளை அனுபவமுள்ள பெரிய வயசுக்காரங்க அவங்க பட்ட அனுபவத்தை வச்சு பாதுகாப்பாக பார்த்துக்கிறாங்க. என்ன மற்றவங்களை விட உன்னுடைய மாமியாக்காரி கொஞ்சம் ஓவரா பண்ணி இருக்கலாம். இவ்வளவு நாளாக இருந்த பிரச்சனை போச்சுன்னு யோசிச்சு போலியா அழுத நீ இப்போ போயிட்டு எதையும் யோசிக்காம மனசார அழு. அப்பதான் மாமியாரோட ஆத்மா சாந்தி அடையும். சொல்லப்போனா இப்போ நீ அழுதது போலின்னு என்ற கிட்ட நீ சொன்னது கூட அவங்களோட ஆத்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆத்மா என்ன பாடுபடும். நிஜமா அழுதின்னா வச்சுக்கோ, உன்னை மன்னிச்சு உனக்கு நல்லது பண்ணும் என தோழி வசந்தி பேசியவுடன் உணர்ச்சி வசப்பட்டு மாமியாரின் சடலத்தின் நெஞ்சின் மீது விழுந்து எழுந்து விழுந்து எழுந்து அழுதபோது சடலம் சற்று அசைந்தது. பாட்டிக்கு உசுறு வந்துருச்சு, பாட்டி பொழைச்சிட்டாங்கன்னு என அருகில் இருந்தவர்கள் சத்தமிட இதை கண்ட அமுதாவுக்கு மயக்கம் வந்துவிட்டது. பாட்டி எழுந்து அமர்ந்து, நீங்க என்னத்துக்கு கூட்டமாக அழுகிறீங்க? சொர்க்கத்துக்கு வரைக்கும் போயிருந்தேன், ஆனால் சொர்க்கத்துக்கு உள்ள போறதுக்கு என்ற வீட்டுக்காரர் விடவே மாட்டேன்னு வாசப்படியோட திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. இங்க எதுக்கு வந்த என வீட்டுக்காரர் கேட்டாரு. மருமக அமுதாவுக்கு நல்லது கெட்டது, நல்லவங்க கெட்டவங்களை பற்றி யாரு சொல்லி கொடுப்பா, நீ போன்னு முதுக பிடிச்சி தள்ளி அனுப்பி வைத்தார். வேகமாக போய் வேகமாக இறங்கி வந்துட்டேன் என கூறி தனது பற்களற்ற பொக்கை வாயில் சிரிக்க மயக்கம் தெளிந்த மாமியார் சொல்வதை கேட்ட அமுதாவுக்கு மாமியார் பிழைத்து கொண்டதால் உண்மையாகவே கவலையால் கண்களில் கண்ணீர் கரைபுரண்டு ஓடியது. நேயர்களே, நம் வீட்டில் உள்ள முதியவர்களை நாம் பார்க்காவிடில் வேறு யார் பார்ப்பது? அவர்கள் நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உயிர் அல்லவா? இதை உணர்ந்தால் போதும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சிறந்த தொகுப்பில் சந்திப்போம். உங்கள் நண்பன் கோபிநாத்.